இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. புறம் புறம் பொறிச்சொல் 882வது புறம். மற்றவர்களை நாங்கள் புறம் சொல்லி திரியக்கூடாது. இல்லாததுகளை சொல்லி மற்றவர்களுக்கு ஆத்திரத்தை மூட்டுவது, மற்றவர்களுக்கு இன்னொருவரை பற்றி கதைத்து அவர்களுக்கு கோபத்தை தூண்டுவது, அவர்களை பற்றி வித்தியாசமாக நினைக்க வைப்பது. வீட்டின் புறம் பக்கம், அதாவது பின் பக்கங்களை புறம் என்று சொல்லுவார்கள். அங்கே வந்து விறகுகள், தேங்காய்கள் இவற்றையெல்லாம் சேகரித்து வைத்திருந்தோம். அதாவது மதில், மது முதுகு பின்பக்கத்தை, முதுகிலே இருப்பதை வந்து எங்களால் பார்க்க முடியாது திரும்பி. அந்த முதுகில் என்ன இருக்குது, எப்படி இருக்குதுன்றெல்லாம், அல்லது குளிக்கைக்கெல்லாம் கையை வைத்து நாங்கள் ஊத்தைகளை உறைஞ்சி குளிக்கலாம், ஆனால் பார்க்க முடியாது. அக்கம் பக்கம், சுற்று, இடம், பின்புறம், அந்நியம், உடம்பு இவையெல்லாம் அகராதி சொல்லாக வருகிறது. பக்கம், பக்கத்திலே இருப்பவனை சிலர் பார்த்து எழுதுவார்கள் பாடசாலைகளில். ஆசிரியர் கண்டு அவர்களை தள்ளி இருக்க செய்வார்கள் அல்லது மாற்றி விடுவார்கள். அந்நியமாக பழகுவார்கள் சிலர். தங்களுடைய காரியம் முடிந்ததுடன் ஒன்றை பழகி அவர்களிடம் இருந்து தங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுவிட்டு பின் அந்நியர் போல, தெரியாதவர்கள் போல நடந்து கொள்வார்கள். வீரமுள்ளவரையும் இந்த புறம் என்ற சொல்லு வருகிறது. வீரம், வீர மறவர்கள் இருந்தார்கள், வீர தமிழர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு இடங்களையும் குறிப்பது புறம். ஒவ்வொரு ஊரிலே ஒவ்வொரு இடம் இருக்கும், ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு பெயர் இருக்கும், அவற்றை புறம் என்று சொல்வார்கள். நன்றி.